இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்பும் பார்க்க போகிறோம், அது மாதிரி ஹெல்த்தி டிப்பும் பார்க்க போகிறோம்ப்பா. வீடியோ பாருங்கள். இது வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பில் நீங்கள் வந்து பருப்பு அணம், அதுக்கப்புறம் பருப்பு கடைசல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு துவரம் பருப்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இயற்கையாக நம்ம வந்து ரொம்ப பேர் வீட்டில் நம்ம வந்து பாசிப்பருப்பு தான் செய்ய வேண்டியது, வாயுன்னு சொல்லிட்டு இதை சில பேர் செய்ய மாட்டோம். இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை போட்டு நீங்கள் பருப்பை வேக வைங்கள, அந்த வாயு தொல்லையை நீங்கும். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். ரெண்டு விசில்லேயே உங்களுக்கு அப்படியே பூ மாதிரி வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஒரு ஹெல்த்தியான ஒரு மில்க் செய்யலாமா. இது வந்து உளுந்து மாவு நாலு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனுக்குள்ளது. இது கருப்பு உளுந்தை எடுத்து கழுவி காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது. இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிறோங்க ரெண்டு பேருக்கு. இதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து கிலோ கணக்கில் கூட இதை வந்து நீங்கள் வந்து ஆலையில் கொடுத்து ஆட்டி வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா உளுந்தை வந்து நல்லா கழுவி காய வச்சு வறுத்துட்டு நீங்கள் ஆலையில் கொடுத்து ஆட்டணும். நான் வந்து இது மிக்சியில் தான் ஆட்டினேன். நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கிட்டால ஆலையெல்லாம் கிடையாது. சரியா? இதுக்குள்ள பொருள்கள் வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு நம்ம வந்து காய்ச்ச போகிறோம். பால், நாட்டு சக்கரை, உளுந்து மாவு, தண்ணி, இவ்வளோதான்ப்பா பொருள். சரியா? கொஞ்சோண்டு உப்பு போடணும், அவ்வளோதான். உப்பு வேண்டாம் போடுங்க, இல்லைண்டா வேண்டாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது வந்து வெந்துடும். வெந்து கொதிக்கையிலே நாட்டு சர்க்கரையை நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சீனி வந்து உங்களுக்கு தக்கன போட்டுக்கிறோங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியும் கூட. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே இதை குடிக்கலாம். குட்டீஸ்கள் கூட இதை நல்லா விரும்பி குடிக்கிறாங்க. இப்போ ஹார்லிக்ஸ் குடித்து பழக்கம் இருக்கிறவங்க இந்த பாலை கண்டிப்பாக குடிப்பாங்க. அதே மாதிரி பருத்தி பால்லாம் குடித்து பழக்கம் இருக்கிறவங்க இந்த பாலை கண்டிப்பாக குடிப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்களுக்கெல்லாம் ஹார்லிக்ஸ் கொடுப்போம்ல, அப்போ இது இதையும் கொடுத்து பாருங்களேன், அவங்க ஹெல்த்தியாக நல்லாவே குடிப்பாங்க. இது வந்து ஏறக்குறைய ஹார்லிக்ஸ் மாதிரி தான்ப்பா இருக்குது. அப்புறம் வந்து ஒரு கப்பு பால் போடுங்க. பால் வந்து ஏற்கனவே சூடு பண்ண பால் தான், அதனால் நான் வந்து ரொம்பலாம் சூடு பண்ணலை. நம்ம இனிப்பை பார்த்துக்கிட்டு அடுப்பு அடைச்சிட வேண்டியது முடிஞ்சிருச்சு. பால் சூடு பண்ணாத பாலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடைங்க. சரியா? இது சூடு பண்ண பால்னால ஒரே ஒரு கொதியில் நான் வந்து அடுப்பு அடைச்சிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க. நீங்களும் செஞ்சு பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்குமே இதை வந்து செஞ்சு குடிக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். மாவு மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். ஒரு நேரத்துக்காவது டீ காஃபியை விட்டுட்டு இந்த மாதிரி குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கே நீங்கள் பழகிக்கிறீங்க. நம்மளும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாமே. அடுத்த டிப்புல போகலாமா? நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு சம்பல் வைக்க போகிறேன். இந்த இந்த வகையான நெத்திலி கருவாடு இப்போ வந்து புதுசாக இங்கெல்லாம் நல்லாவே ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான நெத்திலி கருவாடு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிறீங்க. இது வந்து நீங்கள் அழுக்கு எதையுமே செய்ய வேண்டியதில்லை. அது ரெண்டாவே பிரிஞ்சே இருக்கும் இந்த நெத்திலி கருவாடு. சரியாக? அழுக்கு ஃபுல்லாக எல்லா இடத்துல சுத்தமாக இருக்கும். அதுக்கு முதல்ல கூட இப்படி நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்மளுக்கு இந்த நெத்திலி கருவாடெலாம் கிடைக்கிது. விலையும் ரொம்ப விலையெல்லாம் கிடையாது.
நம்ம மா நம்ம மாதத்துக்கு ஜாமான் எடுக்கிற கடையிலேயே நம்மளுக்கு வந்து கிடைக்கிதுப்பா இந்த நெத்திலி கருவாடு. அதனால் எனக்கு ரொம்ப ஒரு ஈஸியாகவே இருக்குது. அதுக்கு முதல்ல தலையோடு இருக்கும், கருப்பாக இருக்கும். நம்ம வந்து அது எல்லாத்தையும் எடுத்து ஆயணும். இது இப்போ நம்மளுக்கு வந்து தலையே இல்லாமல் நல்லா எடுத்து அழுக்கும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ஹைலைட் இதில். சரியாக இந்த மாதிரி நெத்திலி கருவாடு கிடச்சிச்சு அப்படின்னா ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். தற்சமயத்துக்கு கொஞ்சமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓகேன்ட்டு. இன்னொரு வகை நெத்திலி கருவாடு இதே மாதிரி தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும். அது கொஞ்சம் வாடை வரும், இதில் வாடையெல்லாம் வராது, நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இது எந்த ஊர் நெத்திலி கருவாடுன்னு தெரியல. இப்போ எங்களுக்கு இது வந்து மார்க்கெட்டிங்கில் கிடைக்கிது. ஓகே, எந்த வகையான நெத்திலி கருவாடாக இருந்தாலும் சரி, நல்லா க கழுவி காய கழுவிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சம்பல் பண்ணலாம். சம்பலுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சில்லி மிளகாத்தூள் வேண்டாம், மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் இதில் போட்டு கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுக்கிறணும். இவ்வளோ தான் சம்பல் செய்கிறது. குழம்பு வைக்கிறேன்னா நீங்கள் எப்பவும் போல் நம்ம கருவாடு குழம்பு வைக்கிற மாதிரியே வைக்கலாம். நான் இன்றைக்கி சில்லி பேஸ்ட்டு செய்ய போகிறேன். அதனால் சில்லி பவுடரை எடுத்துட்டேன்ப்பா. இவ்வளோ தான் நல்லா பொரிச்சு அப்படியே மொறு மொறுன்னு அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பாரோடலாம் சாப்பிட்டிங்கன்னா இந்த கிறிஸ்பியாக இருக்கிற நெத்திலி கருவாடு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உப்புலாம் அந்த அளவுக்குலாம் இருக்காது, அரை உப்பு தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அப்புறம் நம்ம வந்து ஏதாவது பொரிக்கிற எண்ணெய்கள் இருக்கும். இப்போ நெத்திலி கருவாடே போட்டு பொரிக்கிறோம், எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ஒரு குவளையிலே ஃபில்டர் பண்ணுற மாதிரியே இருக்குது. இதை வந்து வாங்கி வச்சுக்கிறேங்க. மூடியும் இருக்குது, நல்லா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். ஆன்லைன்லேயோ சட்டி பாத்திர கடையிலையோ கேட்டு பாருங்கப்பா, பா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இது ரொம்ப ஒரு பயனுள்ளது. கண்டிப்பாக வாங்கி வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் என் வீட்டுக்காரங்க கலட்டி வேலை செய்கிறாங்க. அது வந்து கறி பிடிக்குன்னு சொன்னால அதுக்கு, அதனால் தக்காளி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வதக்குறேன். அப்படியே மிக்ஸ் பண்ணி சிக்கனோட மிக்ஸ் பண்ணி ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் இருக்கிறேன். ஆனால் வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக வரவே இல்லை. நானும் கொஞ்சம் நேரம் வெங்காயம் வேகிறதுக்கு மூடி தான் போட்டு தான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து வரவே இல்லை. இப்போ மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ராவுக்கா மர மசாலா, பிரியாணி அரிசி ஊறிக்கிட்டுருக்கு. இப்போ இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு ஒரே மிக்ஸாக கோழி சோறு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. சிம்பிளான ஒரு கோழி சோறு தான் இது. இது பார்க்க பிரியாணியும் இல்லாமல் கப்சாவும் இல்லாமல் அது இது ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் நம்மளுக்கு இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு உங்களுக்கு வந்து கேஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் குக்கரிலோடு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே இந்த அடுப்பு வந்து கறி பிடிக்காது. இந்த தடவை நம்மளுக்கு வந்து இந்த நடுவுக்கு வந்து கறி பிடிச்சிரு பிடிச்சிச்சு. எந்த சட்டி வச்சாலும் கறி பிடிச்சிச்சு. எனக்கு எப்போவுமே இந்த சுற்றி இருக்குல்ல, அதில் வந்து ஒன்று ரெண்டு எரியாமல் விட்டுரும், எண்ணெய் உள்ளுக்கு போயிடும். அதைத்தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து கறி பிடிச்சிருச்சு. அது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று வீணாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரமாகவே இதை பாருங்கள், வீணாக வீணாக போகுது. இது வந்து இப்போ நல்லா சுற்றி இப்போ கறியெல்லாம் பிடிக்கவே இல்லை, நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு எரியுது. ஓகேயா, என் வீட்டுக்காரவங்களும் இதை செஞ்சுட்டாங்கப்பா.
இது வந்து சோத்து கத்தாழைன்னு சொல்லுவோம்ல, எல்லார் வீட்லேயும் இருக்கும் ஆலிவேரா. அந்த இது தான் ஒரு இதை எடுத்து நல்லா அதோட உள்ளுக்குள்ள இருக்கிற வெள்ளை கலராக இருக்கிற ஜெல்லியை மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம சாப்பிடணும். இது வவுத்து புண்ணை வந்து சீராக்கும். வவுத்து குடலில் நம்மளுக்கு அப்படியே வவுறுலாம் அப்படியே எரியும், அப்படியே கெஸ்டிக்கு அல்சரு அப்படியே எரியும். அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் இது சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பெண்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து பீரியட் வந்து இயற்கையாகவே எல்லா பெண்களுக்குமே நிற்கக்கூடிய தருவாய். அதில் நம்மளுக்கு உடம்பு எல்லாம் ஒரு மாதிரி ஹீட் ஆகும். சில பேருக்கு பின்னுக்குலேருந்து இடுப்பு வரைக்குமே சரியான ஹீட் ஆகும். பல இடத்துல ரொம்ப சூடாகும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கையில் நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு நாள் விட்டு விட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த சூடுலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாதவிடாய் நிற்கையில் நம்மளுக்கு தக தக தகன்ட்டு நம்மளுக்கு சில இடங்கள் எரியும். அதுக்கு இது வந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் ஃப்ரெண்டு சொன்னது. அடுத்த டிப் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷை வச்சு ஸ்டீல் ப்ரெஷ்ஷை உடைய இதை கட்டிங் பண்ணி நீங்கள் எடுத்து நல்லா சுற்றி அதை வச்சுக்கிறணும். ஒரு டூத் ப்ரெஷ்ஷில் வச்சுக்கிட்டிங்கன்னா இடுமுடுக்குகளெல்லாம் அந்த அழுக்கு, கருப்பு கலராக இருக்கிறது, பாசி படிஞ்சு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்மளுக்கு வே கை போகாத இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ஈஸியாகவே தேய்ச்சிடலாம். வெறும் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரியான விடாப்பிடியான இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு குச்சியிலையோ ஒரு டூத் ப்ரெஷ்லேயோ தூக்கி போட்ட டூத் ப்ரெஷ்லேயோ நீங்கள் கொஞ்சமாக பழைய ஸ்டீல் ப்ரெஷ்ஷை எடுத்து நீங்கள் கட்டிங் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சுற்றி நல்லா கட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஒரு எனக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, நான் இது வந்து இப்போ தப்பாக செஞ்சேன். அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்காண்டி செஞ்சு செஞ்சு வச்சுருந்தேன். அதை வந்து நான் இதை க்ளீன் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம ஸ்டீல் ப்ரஷ்ஷை தேய்க்கிறத விட இந்த மாதிரி ஒரு கம்பில் குத் குத்தி வச்சு நம்ம சுற்றி வச்சுக்கிட்டு தேய்க்கல நம்மளுக்கு விரல் கை எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நடுவுக்கெல்லாம் நம்ம வந்து சாதாரண ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சிடணும். ஸ்பாஞ்சையோ இல்லை கம்பி ப்ரஷ்ஷையோ வச்சு நடுவுக்கு ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சிருந்து ஓரங்களுக்கு மட்டும் இந்த டூத் ப்ரஷ்ஷில் உள்ளது உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான்ப்பா, நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. சீங்கை ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்டீல் ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டிங்க அப்படின்டா உங்களுக்கு வந்து அந்த மூலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து எதுவும் வந்து கருப்பு கலராலாம் எதுவுமே ஒட்டாது, ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷு தூக்கி போட்ட டூத் ப்ரஷ்ஷோ இல்லைன்னா ஏதாவது குச்சியில் இருந்துச்சுன்னா ஸ்டீல் நாரை நல்லா சுற்றி நல்லா அது வெளியாகாத அளவுக்கு அந்த ஸ்டீல் நாரையோடைய நரம்பே எடுத்து நல்லா நல்லா சுற்றி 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 நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. ஓகேயா, அப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மூலைகள் எல்லாம் நீங்கள் அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எதை வச்சும் தேய்க்க முடியாது. இந்த மாதிரி உள்ளதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த மூளை முடுக்கெல்லாம் உங்களுக்கு அழுக்குகள் தேங்கி நிற்கிறத வந்து நல்லா தொடச்சி விட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா க்ளீனாக க்ளீனாக நம்மளுக்கு ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி உள்ள டிப்புகள் நம்ம நிறையாவே நம்ம போட்டுக்கிட்டுருக்குறோம். நீங்களும் பாருங்கள். அவ்வளோதான்ப்பா, நம்மளுக்கு இந்த வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வைக்கிற இடத்துல வச்சிட வேண்டியது. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?